அன்பான உறவுகளே, இன்றைக்கி நம்ம முருங்கைப்பூ தான் இன்றைக்கி நம்ம பொரியல் செய்ய போகிறோம். எப்படி செய்யலான்றதை வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. ஃப்ரெஷ்ஷாக பறித்து நல்லா அலசி வச்சுருக்கேன். இதை நம்ம எப்படி செய்யலான்றதை வீடியோவில் பார்க்கலாம். எண்ணெய் ஊற்றியாச்சு, கடுகு போட்டுக்கலாம், கடலப்பருப்பு போட்டுக்கலாம். பாருங்கள், கருவேப்பிலை, பச்சை மிளகாய், வெங்காயம் மூணு சேர்த்துக்கலாம். முருங்கைப்பூ அவ்வளோ நன்மைங்க உடம்புக்கு. சாப்பிட்டோம்னாக்கா கண்ணு நல்லா தெரியும், உடம்புக்கும் நல்ல பொருள், இரும்பு சத்து இது எல்லாமே இருக்குது அதில். முருங்கைப்பூவெல்லாம் யாரும் வேஸ்ட் பண்ணிடாதீங்க. சால்ட் உப்பு சேர்த்துக்கலாம். முருங்கைப்பூவும் சேர்த்துக்கலாம். லேசாக தண்ணி ஊற்றிக்கலாம். இந்த முருங்கைப்பூவெல்லாம் நல்லா வேகட்டும். நம்ம தேங்காய் பூ போட்டுக்கலாம். முருங்கைப்பூ பொரியல் ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம சாப்பிட்டு பார்க்கலாம்.
சூப்பருங்க, அவ்வளோ அருமையாக இருக்குது. இதேமாரி முருங்கைப்பூ நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். குழந்தைங்களுக்கெல்லாம் நல்லா செஞ்சு கொடுங்க. இதில் முட்டை உடச்சி ஊற்றி செஞ்சு கொடுக்கலாம். செஞ்சு கொடுங்க. கண் பார்வை கம்மியாக தெரியிறவங்களுக்கு முருங்கைக்கீரையும் முருங்கைப்பூவும் கண்டிப்பாக கொடுக்கலாம். கொடுங்க. ஆஸ்பத்திரி செலவு வைக்கிறத விட நம்ம வீட்லேயே இந்த மாதிரி நல்ல பொருளெல்லாம் செஞ்சு கொடுத்தா நம்ம ஆஸ்பத்திரிக்கு போக தேவையில்லை. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறந்துடாதீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.